உலக ஒருமைப்பாட்டு
உறவினரே அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை முன்வைத்து வருவதை நீங்கள் எல்லோரும்
அறிந்துள்ளீர்கள். அந்த வகையில் ஐம்பத்தி
ஒன்பதாவது மாத சிந்தனையாக உயர் மானுட தேவைகள் என்ற தலைப்பில் சில அனுபவம் சார்ந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன்.
இந்த உலகத்திலே
பிறந்த மனிதரிலே
பலவாறு
பல்வேறு இயல்புகளை கொண்டிருக்கலாம். இருந்தாலும் நாம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். இந்த உலகத்திலே உயர்ந்த மனிதன் யார்?
உயர்ந்த மனிதன்
என்ற அடிப்படையிலே உயர்ந்த மனிதன் யார் என்பதற்கு பாரதியார் சரியான மனிதரை காட்டியுள்ளார்.
எவன்
தன்னுடைய உயர் மானுட தேவையை பூர்த்தி செய்து வாழ்கின்றானோ அவனே உயர்ந்த மனிதனாவான்.
இன்றைய காலகட்டத்தில்
பொருளாதாரத்தை எடுத்து பாருங்கள். பொருளாதாரத்திலே அவன் ஏதோ ஒரு தன்னுடைய நன்மைக்காக வேண்டி சமூக சேவையை செய்கின்றான்.
சமூக சேவையை
பாருங்கள், சமூகத்திலே ஏதோ ஒரு தேவையை சுயமாக சுயநலத்தோடு பெற்றுக்கொள்வதற்காக
மக்களுக்கு
தொன்று என்ற அடிப்படையிலே மறைமுகமாக பணத்தை அறவிடுகின்றான்.
அரசியல்
செயற்பாட்டை பாருங்கள், ஏதோ ஒரு வகையிலே பதவிக்காக வேண்டி மக்களுக்கு தொண்டு செய்வதாகவும் நல்லாட்சியை நடத்துவதாகவும் ஊழலற்ற சமூகத்தை உருவாக்குவதாகவும் குறிப்பிட்டு ஏதோ ஒரு சுரண்டலை செய்கின்றான்.
இவ்வாறு.
சமூகம், அரசியல், பொருளாதாரம் நிற்க நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற சிறந்த மனிதர்களுடைய சிந்தனையை பற்றி பார்ப்பதே இன்றைய தலைப்பு. உயர் மானுட தேவைகள். உயர் மானுட தேவைகளிலே அன்று தொடங்கி இன்று வரை என்றும் என்றும் என்று சொன்னால் மூன்று காலத்துக்கும் உரியதாக இருக்கும். அதாவது அவ என்றுமே இந்த மூன்று காலத்தையும் சுருக்கி சுருக்கமான அடிப்படையிலே தமிழிலே கையாளப்படுகின்ற சொல்தான் என்றும். ஆகவே மூன்று காலத்திலும் ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு முதலாவது தேவையான விடயம், அதாவது உயர் மானுட தேவையான விடயமாக திகழ்வது போசனை.
இந்த போசனை என்ற மட்டத்திலே இன்று எமது சமூகத்திலே நிதர்சனமாக எங்கள் முன்னிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூத்தோர்கள், சான்றோர்கள், கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், தொன்னூற்றி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று பலரோடு நான் பழகி இருக்கின்றேன், அவர்களோடு அளாவிலாவி இருக்கின்றேன். அந்த கருத்தின் அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய போசனை மட்டத்தை இன்றும் பேணிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நிலையிலே பாருங்கள், நாங்கள் போசனை சார்ந்த உணவுகளை உட்கொள்கின்றோமா?
ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை
வகைகளை உட்கொள்கின்றோமா? ஒவ்வொரு மரக்கறி வகைகளை உட்கொள்கின்றோமா?
ஒரு வாரத்தில்
ஏழு வகையான கீரை வகைகளை உட்கொள்கின்றோமா? ஏழு வகையான மரக்கறி வகைகளை உட்கொள்கின்றோமா? ஏழு வகையான மீன் வகைகளை உட்கொள்கின்றோமா? ஏழு வகையான வேறு வேறு உணவு வகைகளை உட்கொள்கின்றோமா? இல்லை. நாம் குறிப்பிட்ட சில மாமிசத்திற்கும் குறிப்பிட்ட சில மரக்கறிகளுக்கும் குறிப்பிட்ட சில உணவுகளுக்கும் அடிமையாகி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே உயர் மானுட தேவையிலே முதலாவதாக இருக்கின்ற இந்த போசனை என்பதை நீங்கள் வடிவாக பேணிக்கொண்டு வருகின்ற வேளையிலே
எங்களுடைய
வயது போகின்ற போக போக போக, அதாவது வயது கூடிக்கொண்டு போக, அவ்வாறு போகின்ற வேளையிலே எங்களுடைய உடல் உறுப்புக்கள், உடலிலே இருக்கின்ற வெளி உறுப்புக்கள், உள்ளுறுப்புக்கள் எல்லாமே தன்னுடைய செயற்பாடிலே மெதுவாக குறைந்து கொண்டு வருகின்ற வேளையிலே அதை தொடர்ந்து செயற்பாட்டிலே வைத்திருப்பது எதுவென்றால் எங்களுடைய போசனை மட்டத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாகும். ஆனால் இன்றைய நிலையிலே போசனை மட்டம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றதா? நாம் அழகாக சோடிக்கப்பட்டிருக்கின்ற சூப்பர் மார்க்கெட், அங்க அங்காடிகள், பெரிய பெரிய கடைகளுக்கு ஓடி சென்று அங்கே குளிர்சாதன பெட்டியிலே அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற மரக்கறிகளையும் பழங்களையும் வாங்கி உண்கின்றோம். குளிர்பானங்கள் என்றபடிய சோடாவை வாங்கி உண்கின்றோம். பல்வேறுபட்ட பேர் ஞாப நாம நாமங்களுடைய சோடாக்களை உட்கொள்கின்றோம். ஆனால் நீங்கள் இயற்கையாக கிடைக்கின்ற தேசிக்காய் இன்று எல்லா இடமும் கிடைக்கும். அந்த தேசிக்காவை சாறு பிழிந்து குடிக்கின்றோமா? எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் போசனையை பேணுகின்றோமா? ஆகவே இன்றைய நிலையிலே முழுமையாக உயர்ந்த மானுட தேவையை மனிதன் மதிக்கவில்லை. ஆகையால் அவன் சமூகத்திலே இன்று பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு உள்ளாகின்றான்.
என்னுடைய அனுபவத்தை இந்த இடத்துல கூற வேண்டும். நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நகர்ப்பகுதிக்கு சென்றிருந்தேன். அங்கே அந்த அவருடைய கணவர் ஒரு அரச தொழில் செய்து கொண்டிருந்தார், அவருடைய மனைவி ஒரு வியாபாரம். ஆனால் என்ன நடக்குது என்று சொன்னால், அந்த அவர்கள் தற்கால குடும்ப பொருளாதாரத்துக்கு ஏற்றவும் இந்த சமூகத்திலே வாழ்கின்ற நிலைக்கு ஏற்றவும் அந்த மனைவியானவர் உயர்ந்த, அதாவது உயர் இரத்த அழுத்தத்திலே கடுமையான வேலை, இருபத்தி நாலு மணித்தியான வேலையால அவருக்கு என்ன நடக்குன்னா நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டவரோட இந்த சமூகத்திலே கிராமப்புறத்தை விட நகர்ப்புறங்களில் என்ன செய்கின்றார்களாம், யாரோ சூனியம் செய்து விட்டார்கள், யாரோ தனக்கு பேய் பிடித்து விட்டது என்று அந்த மனைவியை கூட்டி கூட்டிச் சென்று அந்த கணவன் சாமியார் பூசாரியிடம் வைத்தியம் பார்க்கின்றார். இங்கே இந்த பேய் பிடித்ததற்கும் இந்த அலட்டலுக்கும் இந்த நோய்க்கும் காரணம் மன அழுத்தம், பிரதிபலிப்பு. ஒரு செயற்பாடுடைய வெளிப்பாடுதான் பிரதிபலிப்பு. ஆனா இன்றைய நிலையில பாருங்கள், இதை எல்லாரும் எல்லாருமே, அதாவது பேராசிரியர் முதல் கலாநிதி வரை, வைத்தியர் முதல் பொருளாளர் பொருளியலாளர் வரை, ஆசிரியர் முதல் அதிபர் வரை, பெரிய கணக்காளர் முதல் எல்லாம் பெரிய எந்த ஒரு பெரிய பதவி நிலை இருப்பவர்களும் ஆனால் இதை அதாவது தியரி அதாவது புத்தகத்திலே படித்திருப்பார்கள். ஆனால் அன்றாட வாழ்க்கையிலே இதை பார்க்கின்ற போது அவர்கள் அதிலிருந்து சற்று தவறுகின்றார்கள். இது வேடிக்கையான விடயம். இவ்வாறு தான் ஒவ்வொரு, இப்ப நீங்கள் சமூகத்தை உன்னிப்பாக அவதானித்து பாருங்கள், அந்த இடத்திலே இவர்கள் மற்றவர்களோடு வாழ்வதற்காக, மற்றவர்களுடைய வாழ்க்கையை முறைக்கு ஏற்ற தங்களுடைய பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒரு விசனம் அடிப்படையிலே ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் போசனை மட்டத்தை வடிவாக பேண வேண்டும். சிறிய சிறிய கடைகளிலே மரக்கறிகளை வாங்க வேண்டும். கிராமப்புறங்களுக்கு சென்று மரக்கறிகளை வாங்க வேண்டும். கையிலே ஒரு டிராவலிங் பேக், கையிலே ஒரு தண்ணி போத்தல், பெரிய ஒரு ஹோட்டலுக்கோ அல்லது ஒரு பெரிய ஒரு பூட் சிட்டிலேயோ அல்லது ஒரு பெரிய ஒரு அங்காடியிலேயோ இந்த மரக்கறியை வாங்கி நீங்கள் சாப்பிடுவதாலோ அல்லது இந்த கீரை வகைகளை வாங்கி சாப்பிடுவதாலோ உங்களுடைய போசனை மட்டம் என்பது மிகவும் கீழே கீழே சென்று உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகா ஆரோக்கியத்தை அளிப்பதோடு எதிர்கால சந்ததியினரையும் நீங்கள் ஆரோக்கியமற்ற சந்ததியினர் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே கிராமப்புறங்களுக்கு தேடிச் சென்று சிறிய சிறிய அங்காடிகளிலே கடைகளிலே இருக்கின்ற மரக்கறிகளை வாங்கி நீங்கள் உட்கொண்டு பாருங்கள், எவ்வாறு உங்களோட போசனை மட்டம் பேணும் என்பது பேணப்படும் என்பது. ஆகவே முதலாவது உயர்ந்த மானுட தேவையிலே நாம் எல்லோரும் சிறந்த போசனை மட்டத்தை பேணி அதன்படி வாழ்ந்து சிறந்த பயனை பெறுவோம் என்று கூறி, இரண்டாவது உயர்ந்த மானுட தேவை பாதுகாப்பு. இன்றைய நிலையிலே நாம் பாதுகாப்பு என்று எதை கருதுகிறோம்?
நான்கு பக்கமும் சிமெண்ட்களால் அடைக்கப்பட்ட அறைக்குள்ளே, என்ன குளிர் குளிர் பூட்டிய ஒரு அறையிலே, அதாவது ஏசி பூட்டிய ஒரு அறையிலே நாம் இருப்பதா பாதுகாப்பு இல்லை. நாங்கள் தவறுதலாக விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆரம்ப காலத்திலே தெரியும், கல்லறைக்குள், அதாவது கல்லறை என்று சொன்னால் அந்த அதாவது இறந்தவர்களை அடக்குவதற்காக செய்கின்ற கல்லை உடைய அறை, அதாவது அப்ப அதிலிருந்தான் இந்த கல்லறை என்று வந்தது. ஆரம்ப காலத்திலே மனிதன் அந்த கல்லறை என்று சொல்லப்படுகின்ற அந்த குகைக்குள்ளே இருந்தான். குகைக்குள்ளே இருக்கின்ற வேளையிலே அவன் அந்த அவிச்சல் வெளி வெக்கம் வெக்கை என்றவற்றை படிப்படியாக உணர்கின்ற வேளையிலே அதுக்கு ஒரு வாசலை வைத்து திறந்து விட்டான். தொடர்ச்சியாக அவன் என்ன செய்தான், ஆரம்ப காலத்திலே ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி, மனித நாகரிகம் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய அந்த நெய் விளக்கை அந்த க கல்லறை அந்த கருங்கற்கள் இருக்கின்ற அந்த அறைக்குள்ளே கொளுத்தி வைத்தான். அது சுடர்விட்டு இருந்து எல்லா இடமும் பரவியது. அதனால் அவனுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கியது. இதுதான் அந்த இரண்டாவது உயர்ந்த மானிட தேவை. நாம் இன்று பாதுகாப்பு என்று சொல்லுகின்றோம். அதாவது தொடரூந்துகளில் செல்வதும் மகிழுந்திகளில் செல்வதும் உந்துருளிகளில் செல்வதும் அல்லது எங்களுடைய தேவையை பொருட்டு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய தேவையை பொருட்டு எங்களுடைய உடல் உழைப்போடு சேர்ந்ததன் அடிப்படையிலே எங்கள் பாதுகாப்பு வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். நாம் இன்று ஒரு பாடசாலைக்கு செல்லுகின்ற வேளையிலேயோ அல்லது ஒரு கடமைக்கு செல்லுகின்ற வேளையிலோ அந்த இடத்திற்கு இலகுவாக போவதற்கு பல வழிகள் இருக்கும். பல வழிகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாங்கள் ஒரு மகிழுந்தை எடுத்துக்கொண்டு சென்று அந்த வீதியை இடைஞ்சலுக்கு உள்ளாக்கி சாதாரணமாக பயணிப்பவர்களையும் நாங்கள் இடைஞ்சலுக்கு உள்ளாக்கின்றோம். ஆகவே மனிதனுடைய இந்த உயர்ந்த மானிட தேவையிலே ஒன்று, அடுத்து இரண்டாவது விடயமாக இருக்கின்றது பாதுகாப்பு. மூன்றாவது விடயம் மிக மிக முக்கியமான விடயம் உடற்பயிற்சி. இன்றைய உலகத்திலே மனிதன் சின்ன பின்னமாகி சீரழிந்து நிற்பதற்குரிய காரணம் அவன் தகுந்த உடற்பயிற்சியை செய்யாமை. என்னுடைய பல்வேறுபட்ட சிந்தனைகளிலே இந்த கருத்துக்களை உங்களுக்கு தினம் தினம் சொல்லி வருகின்றேன். சிறுவர் சிறுவர்களாக இருந்தால், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தால், ஒரு நாள் தன்னுடைய ஒரு நாளிலே அறுபது நிமிடங்கள் தன்னுடைய உடல் களைத்து வியர்வை வெளியேறும் வரை உடற்பயிற்சி செய்ய வேண்டும். வளர்ந்தவர்களாக இருந்தால் முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் இன்று அவர்கள் அவ்வாறு செய்கின்றார்களா? தங்களுடைய உடல் பயிற்சி என்ற காரணத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். வீட்டு வேலை செய்கின்றார்கள், வீதி வேலை செய்கின்றார்கள், கடை வேலை செய்கின்றார்கள், தெரு வேலை செய்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் உடற்பயிற்சி அல்ல. நாங்கள் உடற்பயிற்சியாக கருதி உடற்பயிற்சி செய்கின்ற வேளையிலே உயர்ந்த மானுட தேவையை பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் இந்த நிலை இல்லை. இந்த நிலை வர வேண்டும். இந்த நிலை வந்தால்தான் மனிதன் மானிடத்தை உயர்ந்த மானிட தேவையை பூர்த்தி செய்ய பூர்த்தி செய்து தன்னுடைய வாழ்க்கையிலே பயணிக்க முடியும்.
ஆகவே நாங்கள் இந்த உலகத்திலே பிறந்தது வாழ்வாங்கு வாழ்வதற்கு, வாழ்கின்ற போது சிறப்பாகவும் செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாகவும் சுயதிறனியலிலே விருத்தி உடையவர்களாகவும். சுயதிறனியலிலே விருத்தி என்றால் என்ன? தன்னிடையே உள்ள ஆக்கத்திறன்களில், அதாவது உச்சக்கட்ட ஆக்கத்திறன்களை பயன்படுத்தி தனக்கு தேவையான அல்லது தான் நினைத்த இலக்கை அடைந்து கொண்டு சமூகத்திற்கு சரியானதும் திருப்தியானதும் நேர்மையானதுமான பங்கை வழங்குவதுதான் சுயதிறனியலில் விருத்தி. ஆனால் இன்று ஒவ்வொரு மனிதனும் சுயதிறனியலில் விருத்தி அடைந்திருக்கின்றானா? இல்லை. ஒரு நாட்டினுடைய தலைவர் தலைவர் தலைவராக இருந்தால் என்ன, ஜனாதிபதியாக இருந்தால் என்ன, பிரதமராக இருந்தால் என்ன, அமைச்சராக இருந்தால் என்ன, எந்த ஒரு தலைவராக எந்த கொம்பனாக இருந்தாலும் சுயதிறனிலே விருத்தி இல்லாமல் தங்களுடைய பதவி தேவைக்காக வேண்டி மக்களை பலிக்கடாவாக்கி போலியான கருத்துக்களை உருவாக்கி இந்த உயர்ந்த மானுட தேவைகளை இல்லாமல் ஆக்குகின்றார்கள். போசணையை இல்லாமல் ஆக்குகின்றார்கள், பாதுகாப்பை இல்லாமல் ஆக்குகின்றார்கள், உடற்பயிற்சியை இல்லாமல் ஆக்குகின்றார்கள். இந்த மூன்று விடயங்களுக்கு அப்பாற்பட்டு நான்காவது விடயம் ஒன்று இருக்கின்றது, சுயமதிப்பு. இந்த சுயமதிப்பு என்பதுதான் மிக முக்கியம். இந்த ஐம்பத்தி ஒன்பதாவது மாத சிந்தனையிலே உயர்ந்த மானுட தேவைகளிலே முதலாவது போசனை பற்றி பார்த்தோம், இரண்டாவது பாதுகாப்பு பற்றி பார்த்தோம், மூன்றாவது உடற்பயிற்சி பற்றி பார்த்தோம், நான்காவது சுயமதிப்பு. இன்று ஒரு சுயமதிப்பு இருக்கின்றதா?
ஒரு ஆசிரியர்
ஓர் ஆசிரியர், ஒரு அதிபர், ஓர் அரசியல்வாதி, ஓர் எழுத்தாளன், ஒரு கவிஞன், ஒரு புலவன், ஒரு கணக்காளன், ஒரு பேராசிரியர், ஒரு அமைச்சர், ஒரு ஜனாதிபதி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மாகாண சபை உறுப்பினர், ஒரு உள்ளூராட்சி சபை உறுப்பினர்,
ஒரு
மெய்யியலாளர், ஒரு வியாபாரி, இவர்கள் எல்லோரும் சுயமதிப்பு இருக்கின்றதா என்பதை சிந்தித்து பாருங்கள். சுயமதிப்பென்றால் தங்களுடைய மனிதத்துவம் மிக்க வகையிலே இவர்கள் மனிதர்களாக உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் இல்லை
இந்த மன அழுத்தம்
என்பது இவர்களை விடவில்லை. ஆகவே ஏதோ ஒரு வகையிலே இந்த சமூகம் பதவிக்காக வேண்டியோ, அதாவது பணத்துக்காக வேண்டியோ, பட்டத்திற்காக வேண்டியோ ஏதோ ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றது. ஆன்றோர்கள் வடிவாக வரையறுத்திருக்கின்றார்கள். நாம் படிப்பது எதற்காக? நாம் படிப்பது எதற்காக? சுயதிறனில் உள்ள சுய திறனியலிலே விருத்தியுடைய மனிதனாக வாழ்வதற்குத்தான்.
ஆனால் இன்றைய நிலை மாறிவிட்டது. படிப்பது எதற்காக என்று சொன்னால் பணம் உழைப்பதற்கும் வேலைக்கும் என்று சொல்லி கருத்து மாறிவிட்டது. ஆனால் அந்த மனிதன் சுயதிறனியல்ல விருத்தி விருத்தியுடையவனாக இருக்கின்றானா? இன்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்வது யார்? சிறுவர் துஷ்பிரயோகம் செய்வது யார்? போதைப் பொருள் கடத்துவது யார்? எல்லாமே கற்ற சமூகம்தான். ஆகவே நாம் கல்வி கற்றால் கூட எங்களுடைய சுய திறனியலில் விருத்தி பெற்று இந்த உயர்ந்த மானுட தேவைகள் நான்கினையும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும். போசனை, பாதுகாப்பு, உடற்பயிற்சி, சுய மதிப்பு. அதாவது நாம் எம்மை பற்றி சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். நாம் காலையிலே எழுந்து காலை கடன்களை என்னுடைய மனசாட்சிக்கு ஏற்ப சரியாக செய்தேனா என்று சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். இன்றைய பொழுதிலே நான் என்ன ஆரோக்கியமான இந்த சமூகத்திற்கு ஆரோக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கின்றேன் அல்லது செய்திருக்கின்றேன் என்பதை சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கை முறையிலே நான் எவ்வாறான சவால்களை சந்தித்து இந்த நிலையில் இருக்கின்றேன் என்று சுய மதிப்பை செய்ய வேண்டும். நாம் அதை விட்டுட்டு மற்றவர்களை பற்றி பிற மதிப்பீடு செய்து கொண்டு திரிகின்றோம். ஆகவே இந்த உயர்ந்த மானுட தேவையை பின்பற்றி வாழ்வது அனைத்து மக்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியளிக்கும் என்று கூறி இந்த ஐம்பத்தொன்பதாவது மாத சிந்தனையை இனிது நிறைவு பெறுகின்றேன். அன்புடன் விடைபெறுகின்றேன். வணக்கம். புயல் நேசன்.